Praise the Lord. அவரை தியானிக்கிற தியான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த ஆண்டு உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, எப்படி உன் வாழ்க்கையில் இந்த ஆண்டு அதிசயத்தை கர்த்தர் செய்வார்? முதலாவதாக பார்க்கிறோம், செய்யப்படாத அதிசயம். யாத்ரா முப்பத்தி நான்கு பத்துல பார்க்கிறோம், பூமி எந்த எந்த ஜாதிக்கு செய்யப்படாத அதிசயம் உன் ஜனங்க எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார். செய்யப்படாத அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்வார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, யாருக்கு செய்ய முடியாததை கர்த்தர் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் கர்த்தர் செய்வார். ரெண்டாவது எப்படியாப்பட்ட அதிசயத்தை செய்வார்? எண்ணி முடியாத அதிசயத்தை செய்வார். யோபு ஒன்பது பத்துல பார்க்கிற எண்ணி முடியாத அதிசயத்தை அவர் செய்தார். யோபு வாழ்க்கையில செய்த தேவன் உன் வாழ்க்கையிலும் செய்வார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, யோபு எப்ப சொல்றாரு இந்த வார்த்தை? எல்லாமே இழந்த சூழ்நிலையில சொல்லுகிறார். ஆனா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், எல்லாவற்றையும் ரெட்டிப்பாக பெற்றுக்கினான். பிள்ளையை தவிர ஆடு மாடு எல்லாமே திரும்பி கொடுத்தார். ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து ஆசீர்வதித்தார். இந்த ஆண்டு கூட அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, எண்ணி முடியாத அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்வார். மூன்றாவது என்ன அதிசயம் செய்வார்? சொல்லி முடியாத அதிசயம். சங்கீதம் நாற்பது அஞ்சுல பார்க்கிறோம், உங்களுடைய அதிசயங்களும் உங்களுடைய யோசனை அநேகமா இருக்குது, ஒரு ஒரு அவைகளும் உங்களுக்கு விவரித்து சொல்ல முடியாது. தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம், அவர் அதிசயத்தை சொல்லியே முடியாது. அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, வேத அதனால தான் பவுல் சொல்றாரு, அவர் சொல்லி முடியாத ஈவை செய்தாராம். சொல்லி முடியாத ஈவு, எத்தனை ஈவு நம்ம வாழ்க்கையில செய்துகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த ஆண்டு உன்னுடைய ஆண்டவர் உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்? உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க செய்வார். எப்படியாப்பட்ட அதிசயத்தை செய்கிறாரு? செய்யப்படாத அதிசயம், எண்ணி முடியாத அதிசயம், சொல்லி முடியாத அதிசயம். இந்த ஆண்டு வித ஆசீர்வாதம் கொடுத்து உன்னைய குடும்பத்தையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.